இந்த இயேசு கிறிஸ்துவை பார்த்து இவர் பேசின பேச்சுகளை கேட்டு இவர்கிட்ட எந்த தவறுமே இல்லை என்று சொல்லி அந்த பிலாத்து வெளியில வந்து சொல்றான், ஏய், நான் இவர்கிட்ட எந்த பிழையும் பார்க்கலப்பா, இவர் உத்தமனா இருக்கிறாரு, நீதிமானா இருக்கிறாரு, இவர்கிட்ட எந்த பிழையும் இல்ல, தப்பும் இல்ல, இவர் எந்த பாவமும் செய்யல, இதை ஏன் ஏன்ட்ட கொண்டு வந்தீங்க, இதுக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி கையை கழுவிட்டு விட்டுறாரு. அப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னா கலகம் செய்யறாங்க, பயங்கரமா கலகம் செய்யறாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அந்த பிலாத்து ஒரு ஐடியா சொல்றான். என்ன ஐடியா தெரியுமா? பொறாமையினால இயேசு கிறிஸ்துவை நம்ம இடத்துல ஒப்பு கொடுத்து தண்டிக்க வைக்கிறாங்கன்னு சொல்லி யாரு தெரிஞ்சுக்கிட்டா? அந்த பிலாத்து தெரிஞ்சுக்கிட்டான். அது தெரிஞ்சதுனால இயேசு கிறிஸ்துவை எப்படியாவது விடுவிக்கணும்னு சொல்லி இந்த யூதர்களிடத்துல, இந்த ஆசாரியர் இடத்துல வந்து வெளியில வந்து இயேசு கிறிஸ்துவை நிறுத்தி பேசுறான். என்ன பேசுறான்? இவர் மேல எந்த குற்றமும் இல்லப்பா, நான் விசாரிச்சதுல இவர் நல்லவரா தெரிகிறாரு, இவரை நான் விடுவிக்கலாம்னு நான் விருப்பமா இருக்கிறேன். வருஷ வருஷம் பண்டிகை நாட்கள்ல, ஏன்னா அடுத்த நாள் என்னது இருக்கு, பண்டிகை வரப்போகுது, பஸ்கா வரப்போகுது, அந்த பண்டிகை நாட்கள்ல நான் ஒருத்தனை விடுவிப்பேன், ஒரு குற்றவாளி விடுவிப்பேன். அந்த வழக்கத்தின்படி நான் என்ன செய்யறேன், இயேசு கிறிஸ்துவை விடுவிச்சிருட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இந்த ஆசாரியர்கள் இந்த யூதர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? அவனை அல்ல, உண்மையாகவே குற்றம் செஞ்சு உண்மையாகவே பலவிதமான குற்றங்களையும் பழிகளையும் சுமந்து இருந்த ஒரு பரபாசுங்கிற ஒரு குற்றவாளி இருந்தான். அந்த குற்றவாளியை நீ விடுவி, இவன் தன்னை தானே கடவுள்னு சொல்லிட்டு அதனால இவன் என்ன செய்யணும், கொலை செய்யப்படணும், அதனால நீ குற்றவாளியை விடுவிச்சிரு, இவரை தண்டிச்சிருன்னு சொல்லிட்டு ஒப்பு கொடுத்தாங்க. குற்றவாளிக்காக அந்த யூதர்கள் பரிந்து பேசினாங்க. குற்றவாளி விடுவிச்சது, இயேசுவை தண்டின்னு சொன்னாங்க. இது தேவனுடைய பார்வையில ஒருவேளை இது எல்லாமே புரோகிராமிங் விஷயமாவே இருந்தாலுமே கூட இந்த யூதர்கள் கடைபிடித்த நியாயப்பிரமாணம் எங்கே? அவர்கள் பெற்றுக்கொண்ட ஆவியானவர் எங்கே? அவர்கள் கடைபிடித்துக் கொண்ட நீதி எங்கே? நேர்மை எங்கே? எங்க போச்சு? எதையும் ஒருவனும் கடைபிடிக்கல. அதனாலதான் ஆண்டவரே சொல்றாரு, டே, நீ நியாய பிரமாணத்தின்படி நான் வாழ்றேன்னு நீ சொன்னீனா என்னை நீ ஏற்றுக்கொண்டிருப்பியடா, நான் தான் மேசியான்னு தெரிஞ்சிருப்பியே. ஆண்டவர் பயங்கரமா அங்கலாய்க்கிறார்.